பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்தியதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் மே 27ஆம் தேதி முதல் ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்ப ராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் ராசியில் தான் இருக்கிறார். எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம். ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு கொண்டாட்டமும் இருக்குது, திண்டாட்டமும் இருக்குது. ஏன்னா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடும். 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு பிரச்சனையாக தான் இருக்கும். ரெண்டாவது ரவுண்டு நல்லா போகும். எதிர்பார்த்த மார்க்கு வராது பிள்ளைகளுக்கு. அதுக்கு வழிபாடு பண்ணணும், சனீஸ்வரன் வழிபாடு பண்ணணும். அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு நிலையில் கிரகங்கள் இருக்கின்றன. அதாவது குரு 4ஆம் இடம் ஸ்தானபலம் இல்லை என்றாலும் கூட குரு பார்வை கோடி நன்மை. குரு உங்கள் ஸ்தானத்துக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 12ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். இதில் 10ஆம் இடம் ரொம்ப வெயிட்டான ஒரு ஸ்தானம் இல்லையா? அதனால் உங்களை பொறுத்தவரையும் ராசிநாதன் ராசியில் மறுபடியும் இங்கே வந்து அமர்றதுக்கு 27 வருஷம் ஆகுங்க. அப்போது ராசிநாதன் ராசியில் இருந்தால் நல்லது தானே செய்வார். கண்டிப்பாக உங்களுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கினை பெறக்கூடிய காலம், உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம்.
இது மட்டுமா, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். அவர் பிரம்மாண்ட நாயகன்னே பேர். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அப்போ வந்து உங்கள் நேரம் நல்லா இருக்குது, உங்கள் ஜனனகால தசாபுத்தி சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் இந்த காலம் நீங்கள் வெல்லக்கூடிய காலம், சக்ஸஸ். தசாபுத்தி சரியில்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இப்போது ஏதாவது ஒரு சொல் உங்களுக்கு வந்து பிரச்சனையாகி உங்களை பேன் பண்ணி விட்டுரும். அதனால் 2ல் ராகு, குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறது குடும்பத்தை பிரிச்சிடும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். ஆனால் பணவரவு என்பது அதிகரிக்கும். பிரம்மாண்டம்னா அதிகரிக்கும், பணவரவு அதிகரிக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும். வீட்டில் இருக்கும் மற்ற குடும்ப உறுப்பினர்கள், கணவன் மனைவி தவிர மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அவங்க பங்குக்கு அவங்க மல்லு கட்டுவாங்க, சண்டை போடுவாங்க. நீங்கள் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், அவங்களாலேயும் சில பிரச்சனைகள் வரும். கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அது ஒன் வே டிராஃபிக் மாதிரி கொடுத்தீங்கன்னா வராது, வசூலாக வராது. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்துக்கு போயிடுறார். ஆனால் சனி பார்வையில் இருக்கார் வார கடைசியில். அப்போது இந்த விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், மல்யுத்தம் போன்ற கிரிக்கெட், டென்னிஸ் போன்ற விளையாட்டு வீரர்கள், என்னென்ன விளையாட்டு இருக்கோ அத்தனையும் அந்த விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு அற்புதமான காலம், சாதிக்கக்கூடிய காலம். ஆனால் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும், பரபரப்பாக இருக்கும், எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி 4இல் குரு சூப்பருங்க. அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லாவே போகும். அதுலேயும் குறிப்பாக 4ல் சுக்கிரனும் இருக்குது, குரு பகவானும் இருக்கார். பழசை விற்றுட்டு விற்றுட்டு புது வண்டி வாங்கக்கூடிய விருப்பம் ஒரு சிலருக்கு இருக்கும், அந்த விருப்பம் நிறைவேறும். ஒரு சிலர் வந்து கார், ஃபோர் வீலரே வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க, அதற்கான தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய டெக்னீஷியன்லேருந்து நடிகர் நடிகை வரைக்கும் எல்லோருக்குமே ஒரு பொற்காலமாகத்தான் இந்த வாரம் அமையப்போகிறது. சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த ராசிக்கு 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கும்.
நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க, விரோதத்தன்மை பாராட்டுவார்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்படும். விட்டு கொடுத்து போகணும். இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களை உருன்னு பார்ப்பாங்க, உங்களை ஒரு வித்தியாசமாக பார்ப்பாங்க. நீங்களும் அதே கண்ணோட்டத்தோடு இருந்துட்டிங்கன்னா சண்டை தான் வரும். அப்போ நீங்கள் வந்து ரெடிமேடாக தற்காலிகமாக புன்னகையை வரவழைத்து கொண்டு நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் ஓரளவுக்கு நீங்கள் தலைக்கு வருது தலைப்பாயிட போகும், சமாளிக்கக்கூடிய ஒரு தருணம், கெட்டிக்கார தருணம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 8ல் கேது இருந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துச்சு. இப்போ 8ஆம் இடத்துல கேது, அதே கேது இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். 8ஆம் இடம் அதிர்ஷ்டங்க, அதிர்ஷ்ட காற்று அடிக்கிறது. உங்கள் நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும், அதிர்ஷ்ட காற்று அடிக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பருங்க. அதாவது தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானத்தை குரு பார்த்தாருன்னு சொன்னால் தொழில் சிறந்து விளங்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் உத்தியோகத்தில் மேன்மைகள் கிடைக்கும். ப்ரமோஷனுக்காக எதிர்பார்க்குறீங்க, இல்லை டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறீங்க, இல்லை இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கல, இல்லை மேலதிகாரி சக ஊழியர்கள் டார்ச்சரில் வேலை பார்த்தீங்க, இப்போது எல்லோரும் அரவணைப்பாக ஆதரவாக இருப்பாங்க. அதே நேரத்தில் உங்களுடைய காரியம் அதை சக்ஸஸ் ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் நிறைவேறும். உங்கள் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு அமைப்பு, சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. சொந்த தொழில் பண்ணுறவங்களும் சரி, ரெட்டிப்பு வருமானம் வரும். தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை தொழிலை வந்து இன்னொரு தொழிலை நீங்கள் ஒரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். இன்வால்மெண்ட்டாக வேலை பார்க்க போகிறீங்க, நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக கிடைக்க போகிறது. இதில் ஒன்றும் குறை கிடையாது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தொழிலில் ஒரு திருப்பு முனை ஏற்படும், உத்தியோகத்திலையும் ஒரு திருப்பு முனை ஏற்படும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் கூடுதலாக இன்னொரு வேலையை அடிஷ்னலாக ஒரு ஒர்க்கை சேர்த்துங்க அப்படின்னு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் சாதிக்க போகிறீங்க. இதுதான் தருணம், இதுதான் நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.